அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாணயவியல் தொடர்பான மாதிரி வினாத்தாள் ஒன்றுங்கப்பா. சரிங்களா? புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கடந்த பதிவில் நாணயங்கள், ஒவ்வொரு வகையான நாணயங்கள், அவற்றிற்கான மதிப்புகள் என்னென்ன, அது ஒவ்வொரு சான்றுகள் மூலமாக நாம் பார்த்தோம். அதாவது கணக்கதிகாரம், தற்காலத்தில் இருக்கின்ற அளவைகள், அதனுடைய பெயர்கள் என்னென்ன, எவற்றிற்கு சமமானவை என்றெல்லாம் நாம் பார்த்தோம். இன்றைக்கு அந்த நாணயங்கள் எவ்வாறு அச்சடிக்கப்பட்டன, அவற்றிற்கான பெயர்கள் என்னென்ன, யார் யார் எந்த மாதிரியான இடங்களில் அச்சடித்தனர் என்பது பற்றிய கருத்துக்கள் தான் இதில். சரிங்களா? பகோடா நாணயங்களின் வேறு பெயர் ஹூன் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்திய வம்சங்கள் ஆங்கிலேயர், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்களால் அச்சடிக்கப்பட்ட தங்கம் மற்றும் அரை தங்கத்தால் செய்யப்பட்ட நாணயங்கள் தான் இந்த பகோடா நாணயங்கள். இது பார்த்தீங்கன்னா 42 விசிறிகளாக, அதாவது பார்த்தீங்கன்னா 42 பிரிவுகளாக அமைக்கப்பட்டிருந்தது இந்த நாணயங்கள். சரிங்களா? இந்த இந்திய வம்சங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த இந்திய வம்சங்கள் என்பன யாவை? கதம்பர் வம்சம், கோவாவினுடைய கதம்பர்கள், விஜயநகர பேரரசு, இடைக்கால பேரரசு முதலானவை தான் இந்திய வம்சங்கள் என்று குறிக்கப்படுகின்றன. அதாவது இந்த மாதிரியான நாணயவியல் தொடர்பான ஆய்வாளர்கள் இவ்வாறு குறிக்கின்றனர். பகோடா நாணயங்கள் அச்சடித்து வெளியிடப்பட்ட காலம் 16ஆம் நூற்றாண்டு முதல் சுமார் 300 நூற்றாண்டுகள் வரை. சரிங்களா? ஐரோப்பிய வணிக குழுமங்கள் மற்றும் மன்னர்கள், அதாவது பல பெயர்களை கொண்ட பகோடா நாணயங்களை இந்த இவர்கள் வெளியிட்டனர். மன்னர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம பார்த்தோம் இல்லையா, இடைக்கால வம்சத்து, இந்திய வம்சத்து அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அவர்கள் தான் இவர்கள். ஐரோப்பிய வணிக குழுமங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதுல பிரெஞ்சு, டச்சுக்காரர்கள் இவங்கெல்லாமும் கீழே வருவாங்க. அது அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம்ப்பா. சரிங்களா? கிழக்கு கடற்கரையோர பட்டினங்களில் வாணிகம் செய்தவர்கள் போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ் நாட்டவர்கள். அம்மா, இந்த கடற்கரை பட்டினம் வாணிகம் செய்வதற்கும் இதுக்கும் என்னங்கம்மா சம்பந்தம் இருக்கு? இந்த வாணிகம் செய்வதற்கு மிகவும் அடிப்படையானது பார்த்தோமானால் நாணயம். இதுதான் முதல் பதிவில் நாம் பார்த்தோம். காசுனா என்ன, அதனை நிலையான மதிப்புக்கு சமமான பொருளை வாங்குவதற்கு பயன்பட்ட ஒரு உருவம் தான், ஒரு பொருள் தான் காசு என்று பார்த்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பொருளாதாரமானது நீங்க பார்த்துருப்பீங்க, BSE, NSE, share market அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அது ரொம்ப உயரத்துல உச்சகட்டத்துல இருந்துச்சுனாக்கா நமக்கு அதிக அளவுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலையை நிர்ணயிப்பதாக இந்த நாணயங்கள் இருக்கின்றன.
சரிங்களா? அதற்கு முக்கியமானது எது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வாணிகம் தான். அந்த மாதிரி கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வாணிகம் செய்தவர்கள் இவர்கள். அப்ப பணம் பார்த்தீங்கன்னா அந்த காசுகள் பார்த்தீங்கன்னா நாணயங்கள் பார்த்தீங்கன்னா நன்றாக புழங்கும். அதற்காக பயன்படுவது, வியாபாரத்துக்கு பயன்படுவது அவைதான். சரிங்களா? இக்காலகட்டத்தில் வெளியிடப்பட்ட நாணயங்கள் அவற்றை எவ்வாறு அழைத்தனர்? பொன் நாணயங்கள் என்று அழைத்தனர். அதாவது பக்கோடா, பணம், காசு என்றெல்லாமும் அழைத்தனர். இதுல பாத்தீங்கன்னா இந்த பக்கோடான்றது தான் பார்த்தீங்கன்னா மொத்த வாணிகத்தில் மிக முக்கியமான இடம் பெற்றது. சான்றிற்காக ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, பாருங்க பக்கோடான்னு எழுதியிருக்கு பாருங்க. சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா கீழே பாருங்க வராகன்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரியும் பெயர் பிரிக்கப்பட்டது. அது பார்த்தீங்கன்னா ஒரு இது கோவில் இருக்கு, இந்த பக்கம் இது வந்து விஷ்ணுடைய படம். இந்த மாதிரியாக வைக்கப்பட்ட நாணயங்கள் தான் இந்த வாணிகத்தில் பெரும் இடம் பெற்றன. சரிங்களா? பக்கோடா நாணயங்கள் அழைக்கப்பட்ட விதம். பக்கோடா நாணயங்கள் பெரும்பாலும் அவை அச்சடிக்கப்பட்ட நாணய சாலைகளின் பெயரால் அழைக்கப்பட்டன. உதாரணமாக நாகப்பட்டினம் பக்கோடா, பரங்கிப்பேட்டை பக்கோடா, அதே மாதிரியே மதராஸ் பக்கோடா, தூத்துக்குடி பக்கோடா, பழவேற்காடு பக்கோடா, தரங்கம்பாடி பக்கோடா, தெக்கனாப்பட்டினம் பக்கோடா, கோரமண்டல் பக்கோடா, மசூலிப்பட்டினம், மங்களூர், ஆலம்பாரம், சத்ராஸ், பாண்டிச்சேரி இந்த இடங்களின் பெயரால் அந்த பக்கோடா நாணயங்கள் அழைக்கப்பெற்றன. சரிங்களா? பெயர் அடிப்படையில் அமைந்த பக்கோடா நாணயங்கள் பாங்கி, சுல்தானி, சார், முகமதுகான், கலியுக ராமன், புது மின்னல். அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அச்சடிக்கப்பட்ட இடத்தின் பெயரில் பக்கோடா நாணயங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா பெயர் அடிப்படையில் அமைந்த பக்கோடா நாணயங்கள். அதுல ஒரு நாணயம் பாருங்க, இந்த சார் பக்கோடா இருக்கு. ஒரு பக்கம் உருவம் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்க சார் இருக்கு. அது எந்த காலத்தில் இருந்து 1740 முதல் 1807 வரை. அதுவும் பார்த்தீங்கன்னா சுமார் என்று கொடுக்கின்றார்கள் ஆய்வாளர்கள். சரிங்களா? ஐரோப்பிய வாணிக குழுமங்கள் எதற்காக தங்கம், வெள்ளி நாணயங்களை அச்சடித்து புழக்கத்தில் விட்டனர்? ஒரு நாணயம் வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடாது, சில்லறை தட்டுப்பாடு இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ புழக்கத்தில் இருக்க வேண்டும், மக்கள் கைகளில் அவை உலாவ வேண்டும். ஸோ இவங்க எதற்காக அந்த மாதிரி செய்தார்கள்? தென்னிந்திய கடற்கரை பகுதியில் இருந்து நடைபெற்ற கடல் வாணிகத்தில் ஏற்றுமதி அதிகமாகவும் இறக்குமதி குறைவாகவும் இருந்தது. இதனை சமன் செய்வதற்காக இவர்கள் இந்த மாதிரி தங்கம், வெள்ளி நாணயங்களை அச்சடித்து புழக்கத்தில் விட்டனர். சரிங்களா? எப்பவும் ஏற்றுமதி அளவுக்கு இறக்குமதி இருக்கணும், அவற்றை சமன் செய்வதற்காக. ஐரோப்பியரின் வருகைக்கு முன் எவ்வகை நாணயங்கள் யாருடைய ஆட்சியில் இருந்தன? அவர்களுடைய வருகைக்கு முன் விஜயநகர மன்னர்களின் ஆட்சியில் நாணயங்கள் இருந்தன. என்ன மாதிரி நாணயங்கள்? பொன் நாணயங்கள், சக்கர வகை நாணயங்கள், வராகன் போன்ற நாணயங்கள். இந்த வராக நாணயங்கள் தான் இப்ப நம்ம மேல ஒரு படம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? வராகன்னு எழுதியிருக்கு பாருங்களேன்.
சரிங்களா? அடுத்ததாக வராகன் யாரால் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? சாளுக்கியரால் அறிமுகப்படுத்தது. அதாவது கிபி 6, 7ஆம் நூற்றாண்டில். சரிங்களா? வராக நாணயங்களுடைய அமைப்பு முறை, ஒரு பக்கம் வராக உருவம் இருக்கும், அதனாலேயே இந்த பெயர் வராக நாணயங்கள். சரி, வராகன்னா என்னங்கம்மா? பன்றின்னு அர்த்தம், பன்றி உருவம். பொன் வாணிகர்களிடையே இன்றும் வழக்கத்தில் பார்த்தோமானால் இந்த வராக நாணயங்கள் இன்றைக்கும் வழக்கத்தில் இவ்வாறு உச்சரிக்கப்படுகின்றன. இத்தகைய பொன் நாணயங்களை ஐரோப்பியர்கள் பக்கடா என்று அழைத்தனர். பழமையான பொன் நாணயங்களில் பக்கடா என்ற சொல் வழக்கில் இல்லை என்று T. தேசிகாச்சாரி தமது South Indian Coins என்னும் நூலில் தெரிவிக்கிறார். இவ்வகை நாணயங்கள் தொடக்க காலத்தில் கோபுர உருவத்துடன் இருந்ததை கண்ட ஐரோப்பியர் இவற்றை பகோடா என்று பெயரிட்டு அழைத்ததாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நம்ம முதல் வினால பார்த்தோம் பாருங்க, இதான். அப்போ கோவில் உருவம் இருக்கின்றது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கும் வராகன் இதனுடைய உருவம் இருக்கின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்க. போர்ச்சுகீசியர் எவற்றை பகோடா என்று அழைத்தனர்? 1510 பர்தோ என்னும் பொன் நாணயத்தை தென்னிந்தியாவில் செலாவணிக்கு அறிமுகப்படுத்தினார். செலாவணி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்ப நான் சொல்றோம் இல்லையா, அந்த வாணிகத்திற்காக பயன்படுத்தியது. அது உள்நாட்டு செலாவணி, அயல்நாட்டு செலாவணின்னு இருக்கும். அப்போ உள்நாட்டு வாணிகத்துக்கு பயன்படுவது உள்நாட்டு செலாவணி. அந்த பணப்புழக்கம் இருந்தால்தான் வியாபாரம் நன்றாக நடக்கும். அதற்காக அவர்கள் இதனை அறிமுகப்படுத்தினர். இதை பகோடா என்கின்ற பெயரால் அவர்கள் அழைத்தனர். இதன் ஒரு பக்கம் போர்த்துகீசிய அரசு முத்திரை இருக்கும், மறுபக்கம் புனித தாமஸ் உருவம் இருக்கும். செயின்ட் தாமஸ் சொல்லுவோம் இல்லையா, அவருடைய உருவம் இருக்கும். கடவுள் உருவங்களுடன் நாணயங்கள் அச்சடிக்கப்பட்ட விதம். 1639 ஆங்கிலேயர் சென்னை பட்டணத்தை குத்தகைக்கு பெற்றபோது நாணயம் அச்சிடும் உரிமையையும் பெற்றனர். அப்பொழுது இந்த நாணயங்களில் இந்து கடவுள் உருவங்களே பொறிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டது. அவற்றையே ஆங்கிலேயர் என்ன செஞ்சாங்க, சரிப்போ நமக்கு வியாபாரம் நடக்கணும், சரி ஓகே, இந்த இதுக்கு இந்த நிபந்தனைக்கு நம்ம ஒத்துக்கொள்வோம் என்று ஆங்கிலேயரும் ஏற்றுக்கொண்டனர். அதன்படி அவர்கள் கடவுள் உருவங்களுடன் அச்சடித்தனர் நாணயங்களை. சரிங்களா? கடவுள் உருவங்களுடன் வெளியிடப்பட்ட நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஒரு சாமி பக்கோடா, இரண்டு சாமி பக்கோடா, மூன்று சாமி பக்கோடா என்று அழைக்கப்பட்டன. சாமி பக்கோடா நாணயங்களின் அமைப்பு முறை எவ்வாறு இருந்தது? ஒரு சாமி பக்கோடா அப்படின்னாக்கும் ஒரு பக்கம் விஷ்ணு உருவம் இருக்கும். ரெண்டு சாமி பக்கோடா அப்படின்னாக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் தெய்வ உருவம் இருக்கும். மூன்று சாமி பக்கோடா அப்படின்னாக்கும் விஷ்ணு, நிலமகள், திருமகள் ஆகிய மூவரின் படங்கள் இருக்கும். சரிங்களா? இந்த இங்க நம்ம பாருங்க, இங்க வந்து விஷ்ணுவுடைய படம் இருக்கு, இந்த பக்கம் அவருடைய அணிகலன் கொண்ட ஒரு படம் இருக்கு. ஸோ ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் இது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி வெளியிட்ட பகோடா நாணயம் எது? சிவனும் பார்வதியும் அமர்ந்த கோலத்தில் உள்ள நாணயங்களை ஹைதர் அலி வெளியிட்டுள்ளார். பாருங்களேன், சிவனும் பார்வதி இருக்காங்க, அவர் கையில சிவன் கையில இருந்தது. சரிங்களா? இன்னொரு பக்கத்துல இந்த மாதிரியான ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? பக்கோடா நாணயங்களை வெளிநாட்டார் அச்சடித்த இடங்கள். ஆங்கிலேயர்கள், அதாவது star பக்கோடா, அவங்க அழைத்த நாணயங்கள் பெயர் வந்து star பக்கோடா. அது வந்து சென்னை கடலூரில் அச்சடித்தனர். டச்சுக்காரர்கள் வந்து போர்ட்டோ நோவோ பக்கோடா என்று அழைத்தனர். அது நாகப்பட்டினம், பழவேற்காடு, பரங்கிப்பேட்டை, தூத்துக்குடி. டேனிஷ்காரர்கள் தரங்கம்பாடியில் அச்சிட்டனர். பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரியில் அச்சிட்டனர். அதே சமயம் ஆர்காட் நவாப்பும் செஞ்சி நாயக்கரும் வந்து நாணயங்களை அச்சிட்டனர். சரிங்களா? நம்ம பார்த்தோம்ல இந்திய வம்சங்கள்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கூட கூடவே இவர்களும் வந்து அச்சிடுவதை குறிப்புகளை நம்ம தருகின்றோம்ப்பா. சரிங்களா? பிரெஞ்சுக்காரர்கள் அச்சிட்ட பக்கோடா நாணயங்களில் இருந்த உருவம் எது? பிறைச்சந்திரன் இருந்தது. அதாவது 7ஆம் பகுதியில் இவர்கள் வெளியிட்ட அந்த நாணயங்களில் பிறைச்சந்திரன் உருவம் இருந்தது. பக்கோடா நாணயங்களின் தர நிர்ணயம் எங்கு செய்யப்பட்டது? இங்கிலாந்தில். இப்போ பொன் வெள்ளி நகைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவையெல்லாம் தூய்மையான நகை தானா? முதல்ல அது போனால் தங்க நகை தானா, வெள்ளி நகை தானா என்று சோதிப்பார்கள் அல்லவா? அதான் தர நிர்ணயம். எத்தனை கேரட் அளவுல இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. அது என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, இங்கிலாந்தில் இந்த நாணயங்கள் எடுத்து செல்லப்பட்டு தர நிர்ணயம் செய்யப்பட்டன. ஏன்னு சொல்லி சொன்ன இந்த வணிகத்துக்காக ஆங்கிலேயர் என்ன செஞ்சாங்க, நிறைய நாணயங்களை அச்சிட்டு புழக்கத்தில் விட்டனர்னு சொல்லி ஒரு 5-6 வினாக்களுக்கு முன்னால பார்த்தோம். அதனால அடிக்கடி இங்கிலாந்திற்கு எடுத்து சென்று இந்த தர நிர்ணயம் செய்தனர். சரிங்களா? பக்கோடா நாணயங்களின் மதிப்பு எப்படி? 1676 பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்களுடைய வந்து 20 கேரட்டாக இருந்தது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா, இப்போ மொத்த உலகத்தினுடைய மொத்த சந்தை விலையில பார்த்தோமானால் அதுல முதல்ல என்ன செய்றாங்க அப்படின்னாக்கா, அமெரிக்கா முதலான நாடுகளை வைத்துக்கொண்டு அவர்களுடைய பண அடிப்படையில் இந்திய மதிப்பினுடைய, அதாவது ரூபாயினுடைய மதிப்பு எவ்வாறு இருக்கின்றது. அப்ப அவர்களுடைய பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 100 காசு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம இந்திய ரூபாயினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா 18 காசு 17 காசு தான் இருக்கும். அப்ப எந்த அளவுக்கு எவ்வளோ இறக்கமா இருக்கு பாருங்க, நம்முடைய இந்திய ரூபாயினுடைய மதிப்பானது எவ்வளோ குறைவாக இருக்கின்றது பாருங்க. அதுதான் இங்க கூறப்படுகின்றது நாணயங்களின் மதிப்பு என்று. சரிங்களா? 1770இல் 18 கேரட்டாக இது குறைந்து விட்டது. 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயரின் அந்த பக்கோடா நாணயங்கள் 20.75 கேரட்டாக இருந்தது. பின்னர் இது 19 கேரட்டாக குறைக்கப்பட்டது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்காட் நவாப்போடது 18 கேரட் மட்டுமே இருந்தது.
18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில், அதாவது பகோடா நாணயங்களுடைய மதிப்பு 190 புதிய பகோடா நாணயங்களாக அதாவது அதனுடைய மதிப்பு இருந்தது. சரிங்களா? நல்ல மதிப்பு பெற்ற பகோடா நாணயங்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் பரங்கிப்பேட்டை, பழவேற்காடு இதெல்லாம் நல்ல மதிப்புடைய நாணயங்கள். ஆங்கிலேயனுடைய இருசாமி பகோடா நாணயங்கள் 6 கிராம் எடை அளவுக்கு இருந்தன. அவையும் நல்ல மதிப்புடைய நாணயங்களாக பாராட்டப்பெற்றன. அதே சமயம் star பக்கோடா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாமி பக்கோடா அது 4 கிராம் எடை அளவு இருந்தது. பரங்கிப்பேட்டை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அது பார்த்தீங்கன்னா 4 கிராம் எடை அளவுக்கு இருந்தது. அப்போ ஓரளவுக்கு எப்படி இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கின்ற இங்கே ஓரளவுக்கு ஒத்தி இருக்கின்றது. அதனால் நல்ல மதிப்புடைய நாணயங்களாக இவை கருதப்பட்டன. சரிங்களா? அடுத்து நாணய அச்சடிப்பு குறித்து டச்சுக்காரர் மற்றும் தஞ்சை மராட்டிய மன்னர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன? ஏற்கனவே என்ன ஒப்பந்தம்? இந்து கடவுள்கள் இப்போ அச்சடிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ இந்த டச்சுக்காரர்கள் என்ன மாதிரியான ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள்? நாணயம் அச்சடிக்கும் வருமானத்துல பாதியை வந்து மராட்டிய மன்னருக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒப்பந்தம். சரிங்களா? சரி, பகோடா நாணயங்கள் அச்சடிக்க ஆன செலவுகள் என்ன? டச்சுக்காரர் வந்து நாகப்பட்டினம் நாணய சாலையில வந்து இப்ப பகோடா நாணயங்களை அச்சடிக்கின்றார்கள். அதற்காக ஆன செலவு என்ன? பொற்கொள்ளர் கூலி 7 பக்கோடா, நாகப்பட்டினம் அந்த கோவில் மகமைக்கு வந்து 3 பக்கோடா, அடுத்து நாணய மதிப்பீட்டாளர் கூலி வந்து 2 பக்கோடா. நாணய மதிப்பீட்டாளர்னா நம்ம பார்க்கணும் இல்லையா, இப்போ தர நிர்ணயம் அந்த மாதிரி. கறி போன்ற எரிபொருள்களுக்கு அரை பக்கோடா. டச்சு குழும லாபத்திற்காக, ஏன்னா அவங்க தானே இது பண்றாங்க, ஆனால் அவங்களுடைய லாபத்திற்காக 7.5 பக்கோடா. அப்புறம் தஞ்சை மராட்டிய மன்னருக்கு வந்து 7.5 பக்கோடா. ஏன்னா பாதின்னு சொன்னோம் இல்லையா, அப்ப இவனுக்கு 7.5 இவனுக்கு 7.5. அந்த ஒப்பந்தத்தின்படி இவ்வாறாக நிர்ணயிக்கப்பட்டது, இவ்வாறாக செலவாயிற்று. சரிங்களா? நாணயத்தை அச்சடிப்பதற்கு ஆகின்ற செலவு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. சரி, இந்த பக்கோடா நாணயங்கள் அச்சடிக்க ஆன செலவுகள் குறித்து தெரிவிக்கும் பதிவேடு எது? ஐரோப்பியரின் வணிக பதிவேடுகள். சரிங்களா? ஆமா, முதல்ல பார்த்தோம் வராகன்னு. அது குறித்த பொதுவான தகவல் என்ன அப்படின்னாக்கும், வராகம் அப்படின்னா பன்றின்னு அர்த்தம். பழங்காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3.5 ரூபாய் மதிப்புள்ள பன்றி முத்திரை கொண்ட பொன் நாணயமாக இது இருந்தது. எடை எவ்வளவு அப்படின்னாக்கும் 4.2 கிராம், அதாவது 32 குன்றிமணி எடை. அம்மா அப்பனா ஒரு குன்றிமணியோட எடை எவ்வளவுமா? 130 மில்லி கிராம். இந்த ஒவ்வொரு இதனுடைய காசுகளும் அவற்றின் மதிப்புகளும் என்னன்றதை நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம்பா. சரிங்களா? இந்த பதிவை வந்து இணைச்சு தருகின்றேன்பா, அவற்றையும் கட்டாயமாக இணைத்து படியுங்கள். சரிங்களா? காசுகளும் அவற்றின் மதிப்புன்றது நம்ம தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அதாவது தேர்வு நோக்கின் அடிப்படையிலும் பொதுவான கருத்தின் அடிப்படையிலும்.
சரிங்களாப்பா? ஆக இந்த பதிவில் வந்து நாணயங்கள் அச்சடிக்கப்படுகின்றவை, அவற்றிற்கான பெயர்கள், என்னென்ன மாதிரியாகலாம் அச்சடித்தார்கள், என்ன உருவங்கள் பொறிக்கப்பட்டன என்பது குறித்து நாம் பார்த்தோம்பா. அடுத்தடுத்த பதிவில் இன்னும் மேலும் சில கூடுதல் தகவலுடன் நாம் பார்ப்போம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.